மீனா வந்துட்டு எப்படியாவது இந்த உண்மையை வீட்டில் சொல்லியே ஆகணும், இல்லைன்னா நம்மளும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமேவும் துரோகம் பண்ண மாதிரி ஆயிடும். அவங்க தான் இந்த மாதிரி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்னா நம்மளும் இந்த குடும்பத்தை ஏமாற்றக்கூடாது, அப்புறம் இந்த குடும்பம் வந்து செதஞ்சு போயிடும், நம்மளாலேயே இப்படி ஒரு குடும்பம் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு மீனா ரொம்பவே யோசிக்கிறாங்க. இதையெல்லாமேவும் எங்கள் மீனா நல்லா யோசிச்சு பார்த்துட்டு, வேணாம், நம்மளால கிறிஷோட உயிரும் போயிடக்கூடாது, அந்த சின்ன பையன் என்ன பண்ணா அப்படின்னு சரின்னு விட்டுடுறாங்க. ஒரே குழப்பத்திலையும் இருக்கிறாங்க. இந்த பக்கம் ரோகிணி எல்லாத்தையுமே டோட்டலாக மறந்துட்டு ஹாப்பியாக போயிட்டு அந்த கலா கிட்ட போயிட்டு பத்து லட்சம் ரூபாய் வாங்கிட்டு செக்கா வாங்கிட்டு வர்றாங்க. மனோஜோட சேர்ந்து வெளியில வாங்கிட்டு வந்த உடனே மனோஜுக்கு சொல்றாரு, ரோகிணி எனக்கு கிடைச்ச ரொம்ப அதிர்ஷ்டசாலி, அதிர்ஷ்டமான ஒரு பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க ப்ரோ, நீங்க போ வர வர ரொம்ப ஓவரா தான் பண்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சந்தோஷ் சொல்றாரு. பார்க் ஃப்ரெண்டு சந்தோஷ் சொல்றாரு. உடனேவோ எங்க சிஸ்டர் உங்களை மாதிரியேவோ எல்லாருக்கும் ஒய்ஃப் அமைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும் போதுதான் இங்க ரோகிணி வந்துட்டு எப்படியாவது மனோஜை இன்னும் கூடிய சீக்கிரத்துல நம்ம தனியா கூட்டிட்டு போயே ஆகணும், மனோஜ் இப்ப நம்மளை ரொம்ப நம்ப ஆரம்பிச்சிட்டாரு, இப்படியே விடாம மனோஜை நம்ம தனி கொடுத்தனை கூட்டிட்டு போனா மட்டும்தான் நம்ம கிரிஷு அப்புறம் எங்க மனோஜ் எல்லாருமேவும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். ஆனா இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. உடனேவும் எங்க ரோகிணியை பார்த்து, ரோகிணி என்னாச்சு உனக்கு, ஏன் ஒரு மாதிரியாவே இருக்க? நானும் அங்கிருந்து கூ கூப்பிட்டுக்கிட்டே வர்றேன், நீ பாட்டுக்கு ஏதோ ஒரு யோசனையில இருக்கிற, என்ன ரோகிணி உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மனோஜ், நான் நல்லா தான் இருக்கேனே, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே எங்க ஷோரூம் போன உடனேமேவும் இந்த பக்கம் சிட்டி வந்துட்டு, என்னடா நீ இன்னமும் ஒரு பணத்தை வசூல் பண்ண முடியாம பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்ட்டு பிஏ தினேஷ் கிட்ட கேட்குறாங்க. நானும் என்னதான் பண்றது, அவகிட்ட எவ்வளோ தூரம் கேட்க முடியுமோ அவ்வளோ தூரம் மிரட்டி கூட கேட்குறேன். அவ ஒரு லட்சம் கொடுக்குறா, அப்புறம் ரெண்டு லட்சம் கொடுக்குறா, அப்புறம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறா. நம்ம போயிட்டு இதில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பேசுகிறாங்க. அப்பதான் அவர் சொல்கிறாரு, சிட்டி வந்துட்டு, இங்கே பாரு, இந்த வாட்டி நீ கட்டாயம் கேட்குற, கேட்டு எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் இருக்குமா, ரெண்டு மாசத்துல அவங்க இப்ப தனியா ஷோரூம் வேற நடத்திட்டு இருக்காங்கல்ல, ஆரம்பிச்சது எப்படி ரன் ஆகுது, அதுல இருந்து இவளால பணத்தை எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறியா என்ன? அதெல்லாம் அவ நம்ம கிட்ட பயங்கரமா நடிக்கிறா, பயங்கரமான கேடி, அவகிட்ட இருந்து பணத்தை வசூல் பண்ணிடலாம். நீ வேணும்னா இப்போ உன் புருஷன்கிட்ட நான் சொல்ல போறேன், நீ எனக்கு மொத்தமா அமௌண்ட் செட்டில் பண்ணவே இல்லை, உனக்கு டைம் கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, உன் டைம் முடிஞ்சும் போயிடுச்சு, இதுக்கு மேலையும் நான் என்ன முட்டாளுன்னு நினைச்சியா அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை கேளு, அவ கொடுக்கறாளான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கொடுக்கலைன்னா என்ன பண்றது அப்படின்னு தினேஷ் சொல்ல, அதுக்கு சிட்டி சொல்றாரு, கண்டிப்பா கொடுப்பா. ஏன்னா இப்ப அவளோட வாழ்க்கையில அவ அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கணும். அதுவும் இல்லாம இந்த வாழ்க்கையை விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சுதான் அவ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. குழந்தை இருக்கிற விஷயம்லாம் அங்க அவங்க மாமியாருக்கு தெரிஞ்சிச்சுன்னு வையே, சொல்லப்போனா அங்க ஒருத்தன் முத்து இருக்கிறானே அவங்கிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டு, அப்படியே பம்மிக்கிட்டு கொண்டு வந்து பணத்தை கொடுத்துட்டு போயிடுவா. இந்த வாட்டி முப்பது லட்சம் இல்லாட்டியாலும் பத்து லட்சம் ரூபாய்னாலும் கொடுத்துட்டு போ சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. உடனேவும் சரிங்க நான் இப்பவே ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தினேஷ் வந்துட்டு ஷோரூம் வந்த அடுத்த நிமிஷமே ரோகிணிக்கு ஃபோன் பண்றாங்க. ஐயோ இவன் ஏன் இந்த நேரத்துல ஃபோன் பண்றான் அப்படின்னு ரோகிணி, மனோஜ் ஒரு முக்கியமான கிளைண்ட்டு பேசிட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் தள்ளி நின்று பேசுறாங்க. சொல்லு, இப்போ உனக்கு என்னதான் வேணும், ஏன் இப்படி அடிக்கடி என்ன சித்திரவதைப்படுத்துற அப்படின்னு ரோகிணி கேக்குறாங்க. உடனே தினேஷ் சொல்றாரு, என்ன சொல்ற, உன்னைய நான் சித்திரவதைப்படுத்துறேனா? நான் கேக்குற பணத்தை கொடுத்திருந்தேனா இந்நேரம் நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருந்திருப்பேன்ல. நீ என்னமோ பிச்சைக்காரனுக்கு போடுற மாதிரி அப்படியே ஒரு லட்சமோ ஒன்றரை லட்சமோ இப்படி தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தா என்ன, அப்படியே கவ்விக்கிட்டு ஓடுறதுக்கு நான் என்ன நாய் நினைச்சியா? இங்க பாரு, சொன்னபடியா அந்த பணம் எனக்கு வந்தாகணும், இல்லைன்னு வையே உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்த விஷயத்த உன் புருஷன்கிட்ட சொல்லுவேன். இல்ல இல்ல சேச்சே அவன்லாம் வேஸ்ட்டு, நம்ம சொன்னா எதையும் நம்புற ஆளுகிட்ட தான் சொல்லணும். உங்க வீட்டுல முத்து இருக்கிறானே அவன்கிட்ட சொல்லிடுவேன். அப்புறம் உன் வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ. உன் வாழ்க்கை உன் கையில இருக்கணும் அப்படின்னா நீ முப்பது லட்சம் ரூபாய் கொடுக்க வேணாம், இப்போதைக்கு எனக்கு பத்து லட்சம் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் இல்லை அப்படின்னு சொல்ல, சரி எவ்வளோதான் வச்சிருக்க, இப்போ ஷோரூம் வேற ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல, என்ன என்னை ஏமாத்த பாக்குறியா? ஷோரூம் ஆரம்பிச்சு நல்லா டெவலப்பாக போயிட்டுருக்கு, பணக்கார பயல தானே கல்யாணம் பண்ணிருக்க, அப்புறம் என்ன அப்படியே நடிக்கிற? இங்க பாரு கல்யாணி, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இப்போ பத்து லட்சம் ரூபாயை கொடுத்துரு, அதுக்கப்புறம் அங்கிட்ட ஒரு இருபது லட்சத்தையும் இன்னும் கொஞ்சம் நாள்ல கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, உன்னை நான் எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டேன், என் வேலையை பார்த்துக்கிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். என்ன சொல்ற? அப்படியே நீ இன்னும் கொடுக்காட்டி வச்சுக்கோ, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வரணும். வரல அப்படின்னா கண்டிப்பா முத்து காதுக்கு உண்மை போயிடும். அதுக்கப்புறம் எனக்கு என்ன வந்துச்சு, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. உடனே ரோகிணி என்ன பண்றது, இவன் வேற இப்படியே பண்றானே, இங்க இப்பதான் மீனாவுக்கு பயந்து நடுங்கணும். இப்போ இது வேற டீலரு, அதாவது டீலருக்கு கொடுத்தாதான் பொருள் எல்லாம் அனுப்புவாங்க. பொருள் அனுப்புனா தான் நல்லா தரமான பொருளா இவங்க கிட்ட கொடுத்துட்டு இவங்க மூலியமா இன்னும் பெரிய பெரிய ஆர்டர்லாம் வாங்கலாம். ஆனால் இவன் வேற இடையில இப்படி பணம் கேட்குறானே, இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது இந்த கலா மேடம் கொடுத்த அந்த பத்து லட்சம் தான் செக் இருக்கு, இப்போ நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சரி வேற வழியே இல்லை, இந்த பத்து லட்சம் ரூபாயை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்து இப்போதைக்கு பிரச்சனையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்படியாவது இந்த வாட்டி சந்தோஷி சார்கிட்ட பொருளை வாங்காம வேற இடத்துல கடனா வாங்கிடலாம். இந்த பொருளை சேல்ஸ் பண்ண உடனே கண்டிப்பா இன்னும் பணம் கொடுப்பாங்க, அந்த பணத்துல நம்ம எப்படியாவது பொருள் வாங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. உடனேவும் இப்ப ரோகிணி பணத்தை வந்து மாற்றி எடுத்துக்கிட்டு மாற்றி எடுத்துக்கிட்டு அங்கே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அப்புறமா வந்து மனோஜ் கிட்ட சொல்றாங்க, மனோஜ் நான் வந்து ஒரு முக்கியமான ஒருத்தரை பார்க்க போகணும், கிளம்பி நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி ரோகிணி போயிட்டு வா நீ அப்படின்னு சொல்லி மனோஜ் அனுப்பி வைக்கிறாரு. ரோகிணியும் அங்கிருந்து கிளம்பி அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் எங்க கிளம்பி அவங்கள பார்க்கறதுக்காக போறாங்க. பார்க்கறதுக்காக போனவங்க அங்க வந்து எப்படியும் இவ கொண்டு வந்துடுவாளா அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் சிட்டி சொல்றாரு, கண்டிப்பா அவ பணத்தோட வருவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா முத்து காதுக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவளோட வாழ்க்கையே போச்சே, அந்த பயம் அவளுக்குள்ள இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவ பணத்தோட வருவா, நம்மளுக்கு பயப்படாட்டியும் அந்த முத்துவுக்கு பயப்படுவா அப்படின்னு சொல்லி சிட்டி அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்க உடனே அதே மாதிரியேவும் இந்த பக்கம் சொன்ன சொல்லி வச்ச மாதிரியேவும் தினேஷ் வந்து அவ வந்துட்டா சீக்கிரமா நீங்க போய் ஒளிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. இங்க ரோஹிணி வந்துட்டு, இங்க பாரு ப்ளீஸ் உன்னை கெஞ்சி கேட்குறேன், இந்த பத்து லட்சம் ரூபாயை வச்சுக்கோ, இப்போ நான் வந்து இன்னும் நானா கொடுக்குற வரைக்கும் தயவு செஞ்சு நீயா கேட்காத, இந்த பணம் கூட நான் மனோஜ்க்கு தெரியாம தான் எடுத்துட்டு வந்திருக்கேன், அங்க போய் நான் என்ன பதில் சொல்றதுனே தெரியல, உன்னை கெஞ்சி கேட்குறேன், இந்த பணத்தோட என்னை விட்டுடு அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி அப்படி விட முடியும் கல்யாணி, நீ செஞ்சிருக்கிற தப்பு மிகப்பெரிய தப்பு. நான் வந்து உன்னை கூப்பிட்டேங்கிறதுக்காக என் பொண்டாட்டிய வரவழைச்சு என் குடும்பத்தை கெடுத்து என் புள்ளையும் பொண்டாட்டிய என்னை விட்டு பிரிச்சு அப்புறம் என்னை ரெண்டு பேருமா சேர்ந்து விளக்க மாத்துல அடிச்சு துரத்துனீங்கல்ல, அப்படி இருக்கும்போது அந்த காயம் எப்படி ஆறும்? உன் வாழ்க்கையும் அந்த மாதிரி ஆகணும்னு நான் நினைக்க மாட்டேன். இங்க பாரு, நீ எனக்கு பணம் கொடுக்கற வரைக்கும் உன் விஷயத்த வெளியில சொல்ல மாட்டேன். இல்ல அப்படின்னா கண்டிப்பா சொல்லுவேன். நான் கேட்ட முப்பது லட்சத்தை நீ செட்டில் பண்ணிட்ட அப்படின்னா உனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் விளைவிக்கலாம், என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. உடனேவும் கண்டிப்பா நீ கேக்குறத நான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துடுவேன், நீ இப்போதைக்கு கிளம்பு ப்ளீஸ், எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு ரோகிணி அங்கிருந்து கிளம்புறாங்க. மனோஜ் கிட்ட வந்து சொல்றாங்க, மனோஜ் இன்னைக்கு இந்த வாட்டி சந்தோஷை சார்கிட்ட நம்ம இது எடுக்க வேண்டாம், வேற இடத்துல பொருள் எடுத்துக்கலாம், குவாலிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கிறதா பார்த்து அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ரோகிணி, அதான் அந்த மேடம் பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தாங்கல்ல, அதே சந்தோஷி சாருக்கு அனுப்பணும்னா அவரேவோ பொருள் எல்லாம் அனுப்ப போறாரு, அப்படியேவோ நல்லா குவாலிட்டியானதை கொடுத்தா தான் அடுத்தடுத்து நம்ம கிட்டேயும் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, அதனால குவாலிட்டியானதே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்ல, நான் சொல்றதை நீ கேட்கவே மாட்டியா மனோஜ், இப்போதைக்க தரமில்லாத பொருளாக கொடுக்கலாம், அதுக்கப்புறம் அவங்க மீதி பணத்தை கொடுத்த உடனே பார்த்துக்கலாம், அவங்க இப்பயே நம்மளுக்கு எல்லா அதையும் கொடுக்க போறாங்களா என்ன, எல்லா ஆர்டரையும் இப்பயெல்லாம் தரமாட்டாங்க, நம்ம பொருளெல்லாம் குவாலிட்டியாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறது ரோகிணின்னு மனோஜ் கேட்குறாரு. அதெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் எதுவும் போக மாட்டாங்க, நீ தேவையில்லாமல் பயப்படாத, அவங்க என்ன ஒவ்வொரு வீட்டுக்கும் பொருள் குவாலிட்டியாக இருக்கான்னு பார்த்து பார்த்தா கொடுக்க முடியும், அது ஏதோ ஒரு வீட்டில் மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம சொல்லிட வேண்டியதான், நாங்கள் தரமான பொருளாக தான் கொடுத்தோம், அதை இவங்க சரியாக யூஸ் பண்ண தெரியலன்னு, அதை பார்த்துக்கலாம் மனோஜுன்னு சொல்லிட்டு தரமில்லாத பொருளாக இறக்கி அந்த கலா சொன்ன இடத்துக்கு கொண்டு போய் இறக்கலான்னு அங்கே தரமில்லாத பொருளாக கொண்டு போயிட்டு கொடுக்குறாங்க. உடனேவோ இந்த பக்கம் பயங்கர கோபத்தோட கலாவோட ஃப்ரெண்டு கோகிலா வராங்க. கோகிலா வந்த உடனே இந்த மாதிரி மீனா சொல்லுன சொன்னதை கேட்டுட்டு கோகிலா வந்து, இங்கே பாரு, அவ கண்டிப்பாக ஏமாத்துக்காரியாக தான் இருப்பா, அவளோட பொருளை வேணா செக் பண்ணிப்பாரு, ஏன்னா இன்னைக்கு நான் இடையில மீனாவை பார்த்தேன், அந்த மீனா தான் சொல்லுச்சு நான் தப்பான ஒரு ஆளாக செலக்ட் பண்ணி உங்ககிட்ட கொடுத்துட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க மேடம், அவங்களுக்கு நீங்கள் டீலர்ஷிப்பை கொடுக்க வேண்டாம், அவங்கள்ட்ட கொடுத்தா கண்டிப்பாக உங்களுக்கு தரமான பொருளாக வராதுன்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு, இப்போ எப்படி கலா இருக்குது, அந்த பொருளெல்லாம் செக் பண்ணி பாருன்னு சொல்கிறாங்க. அந்த பொருளெல்லாம் செக் பண்ணி பார்க்கறதுக்கு ஆள் அனுப்ப ஆளை வர சொல்கிறாங்க. வர சொல்லி அந்த பொருளெல்லாம் செக் பண்ணி பார்த்தா அது வந்து லோ குவாலிட்டியாக இருக்குது. அதை பார்த்த உடனேயுமேவும் அப்படியே பயங்கர கோவத்தோட அப்படியே ஓங்கி ஒரு அறை விடுறாங்க கலா. ரோகிணியை பார்த்து கன்னத்துல ஓங்கி ஒரு அறை விட ரோகிணி அப்படியே பயத்துல நடுங்கி போய் நிற்கிறாங்க. உன்கிட்ட இப்பயே பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தன்ல, உடனே எனக்கு திருப்பி கொடு, நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, உனக்கு இந்த டீலர்ஷிப் கிடையாது, இனிமேலும் இங்க வந்து நிக்காத, என் கண்ணு முன்னாடி நிக்காம கிளம்பி போயிடு, உன்னை பார்த்தாலே எனக்கு வெறுப்பா வருது அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் என்னை கேவலப்படத்தை பார்த்துட்டேன்னு ரோகிணியை அடிச்சு துரத்துறாங்க.
மொத்தமா மனோஜ் சந்தோஷப்பட்டதுக்கு எல்லாத்துக்குமேவும் மிகப்பெரிய ஆப்பு வச்சிடுறாங்க.